வணக்கம். முப்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவில் சொட்டு நீர் பாசன வசதியுடன் மரக்கன்றுகள் நடும் பணியினை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் வனப்பரப்பை அதிகரிக்கும் வகையில் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து மாவட்ட நிர்வாகம் பயன்படுத்த முடியாத நிலப்பரப்பை கண்டறிந்து அங்கு மரக்கன்றுகள் நடும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் எக்ஸ்ரோனா சோலைவனம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் இணைந்து வாரணவாசி அருகில் உள்ள சுமார் முப்பத்தி எட்டு ஏக்கர் பயன்படுத்த முடியாத நிலப்பரப்பை கண்டறிந்து அங்கு மரக்கன்றுகள் நடும் பணியினை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி இன்று தொடங்கி வைத்தார். இதில் மாங்கன்று, கொடுக்காப்புளி, வேப்பங்கன்று உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வகையான மரக்கன்றுகளை நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்கள், விவசாய சங்க பிரதிநிதிகள், எக்ஸ்ரோனா மற்றும் சோலைவனம் தன்னார்வ தன்னார்வல தொண்டு நிறுவன உறுப்பினர்கள் ஆகியோர் நட்டனர். இந்த மரக்கன்றுகள் பராமரிக்கும் வகையில் போர்வெல் வசதியுடன் சொட்டு நீர் பாசன வசதியும் செய்யப்பட்டுள்ளது. முப்பத்தி எட்டு ஏக்கர் பரப்பளவில் நடவு செய்யப்படும் இந்த மரக்கன்றுகள் அனைத்தும் இன்னும் சில ஆண்டுகளில் அடர்ந்த சோலைவனமாக காட்சியளிக்கும் வகையில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
ஒரே நிமிஷம்.